Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் மதியம் மீதமான சாதத்தை வச்சு வாயில் வச்சதும் கரையக்கூடிய ஒரு ஈஸியான ஸ்வீட் ரெசிபி. இதை நீங்கள் மாலை நேரத்தில் ஸ்நாக்காக செஞ்சு தரலாம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதிக டைம் எடுக்காதுங்க, பத்தே நிமிஷத்தில் சட்டுன்னு செஞ்சிடலாம். இப்போ இதை செய்யறதுக்கு மிக்சர் ஜார் எடுத்திருக்கேன். அதில் ஒரு கப் அளவுக்கு மதியம் மீதமான சாதம் சேர்த்துட்டு அதே கப்பில் கால் கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றிக்கங்க. அதிகமாக தண்ணீர் சேர்க்க வேண்டியதில்லை. கால் கப் அளவு மட்டும் தண்ணீர் சேர்த்து நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. சாதம்லாம் திரி திரியாக தெரியாத அளவுக்கு இந்த அளவுக்கு மைய அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அதிகமாக தண்ணியை சேர்த்துடக்கூடாது, இந்த அளவுக்கு திக்காக தான் இருக்கணும். கால் கப் அளவுக்கு தண்ணீர் சேர்த்து நல்லா மைய அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதை செய்யறதுக்கு அடிகனமான கடாயில் நான்ஸ்டிக் பேன் இருந்ததுன்னா கூட எடுத்துக்கங்க. நெய் அதிகமாக தேவைப்படாது. இப்போ இதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கங்க. நெய் சூடானதும் கொஞ்சம் முந்திரி பருப்பை கட் பண்ணி சேர்த்து வறுத்துக்கங்க. லைட்டாக பொன்னிறமாக செவந்ததும் வறுபட்ட முந்திரி பருப்பை ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கோங்க. கடைசியாக சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு நட்ஸ் கூடுதலாக தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இதில் நீங்கள் பாதாம் கூட பொடியாக கட் பண்ணி சேர்த்து வறுத்துக்கலாம். சேர்த்து சாப்பிட நல்லா அருமையாக இருக்கும். இப்போ வறுபட்ட முந்திரி பருப்பை ஒரு பவுலில் மாற்றி எடுத்து வச்சுட்டு அதே நெய்யில் நம்ம அரைச்சி எடுத்து வச்ச சாதத்தோட விழுதை சேர்த்து நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிக்கங்க. மிக்சர் ஜார்லேருந்து ஒட்டை வச்சு விட்டுக்கங்க. இந்த நெய்யிலே ஒரு ரெண்டு நிமிஷம் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு கலந்து விடுங்க. சாதத்தில் இருக்க ஈரத்தை பூரா உறிஞ்சி கொஞ்சம் திக்கான பதத்துக்கு வரும். ரெண்டு நிமிஷம் கலந்து விட்டிங்கன்னா போதும். இந்த ஸ்வீட் செய்யறதுக்கு அதிகமாக நெய் தேவைப்படாதுங்க. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் முத சேர்த்து நம்ம வறுத்தோம்ல, அதுவே போதுமானதாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா திக்காக சொயண்டு வரணும். நல்லா கொதிச்சு வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதோட ஒரு கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். ஒரு கப் சாதம் எடுத்தோம், அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கங்க. சரிசமமாக சேர்த்திங்கன்னா தான் ஸ்வீட் கரெக்டாக இருக்கும். இதே உங்களுக்கு கம்மியாக வேணுன்னா முக்கால் கப் அளவுக்கு கூட நீங்கள் சேர்த்து செய்யலாம். நீங்கள் நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக ஒயிட் சுகர்லேயே செய்யலாம். ஆனால் இதில் நம்ம எந்த எசன்ஸும் கலரும் எதுவுமே சேர்க்க வேண்டியது இல்லைங்க. நாட்டு சர்க்கரை சேர்த்து செஞ்சாலே நல்ல ஒரு கலர்ஃபுல்லாக இருக்கும். இப்போ சர்க்கரை சேர்த்து நல்லா கரைஞ்சி நல்லா இலகன பதம் வந்திருக்கு பாருங்கள். இப்போ அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் கலந்து விடுங்க. நல்லா கண்ணாடி பதத்துக்கு வரும், பேனில் ஒட்டாமல். இந்த ஸ்டேஜில் அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடி, நெய்யில் வறுத்து எடுத்து வச்ச முந்திரியை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, சட்டுன்னு சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு ஈஸியான ஸ்வீட் ரெசிபி. அதுவும் வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு சுலபமாக செஞ்சு தரலாம்.
ஸ்வீட் கேட்டு அடம் பிடிச்சாங்கன்னா இது மாதிரி மதிய மீதமான சாதத்தை வச்சு சட்டு புட்டுன்னு செஞ்சு கொடுங்க. செஞ்சதும் நீங்களே அசந்து போவீங்க. அந்த அளவுக்கு நல்ல பர்ஃபெக்டான ஹல்வா ரெடி. அதிக நெய்லாம் சேர்க்காம ரொம்ப சிம்பிளாக ஈஸியான பொருட்களை வச்சு செலவே இல்லாமல் ஒரு ஈஸியான ஹல்வா ரெசிபியை நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.